அக்கா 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 வடையை கட்டுங்க, வடையை கட்டுங்க, கம்பெனியில் ஐம்பது பேர் டீயை குடிச்சிட்டு பசியும் பட்டினியுமா இருக்காங்க, ஒரு பத்து வடையை கட்டுங்க அப்படின்னு ஒரு ஆள் வந்தாங்க. நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும் அந்த ஆளுக்கு. நானும் பொறுமையாக வடையை போட்டு, வே அவசரமாக கட்டுங்க. அவசரமெல்லாம் கட்ட முடியாதுங்க, பொறுமையாத்தான் கட்டி தர முடியும். எத்தனை வடை? இருபது வடை கட்டுங்க. ஐநூறுரூவாய்க்கு சில்லறை வச்சிருக்கீங்களா? ஓ வச்சிருக்கமே. மடிச்சு கட்டி கட்டி கொடுத்தாச்சு. ஆ இது ஜிபே பண்ணணும், உங்கள் இப்போ மயனை என் பைக்கில் ஏற்றி விடுங்க, ஜிபே பண்ணி விட்றேன். ஜிபே பண்ணுறதுக்கு எதுக்கு என் மயன்? இங்கேயே ஜிபே பண்ணுங்க, இந்தாங்க கார்டு. என் ஃபோனில் காசு இல்லை, ஓனர்கிட்ட தான் காசு இருக்குது. ஓனர் காசு கொடுக்காமையே வடை வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புனாரா? ஐநூறுரூவா வச்சிருக்க முடியல, அந்த ஐநூறுரூவாயை கொடுங்க சில்லறை தரேன். ஐநூறுரூவாயா? நான் போய் ஏடிஎம்ல எடுத்துகிட்டு வரட்டுமா? நீங்கள் ஏடிஎம்ல எடுத்துகிட்டு வாங்க, ஆனால் வடையை கொடுத்துட்டு ஏடிஎம்ல போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு நான் வடையை வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஆள் போனவே வரவே இல்லை. ஏமாத்துக்காரங்க இப்படித்தான் அவசரமாக நிறைய பார்சலாக கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவசர அவசரமாக கட்டி கொடுக்கக்கூடாது. இப்போத்தான் பொறுமையாக இருக்கணும். ஒத்த ஒத்த வடையாக வாங்குறவன கூட நம்பிடலாம், மொத்தமாக வாங்குறேன்னு நினச்சி ஏமாறக்கூடாது. அதோட அவன் வரவே இல்லை. அவன் வராட்ட போகிறேன். பத்து கிந்திக்காரவங்க வந்தாங்க, அவங்க பாட்டுக்கு நாலு வடையை எடுத்து சாப்பிட்டாங்க, வியாபாரம் ஓடிச்சு. இந்த மாதிரி தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் வியாபாரத்தில். அப்படி பெரும் புரிஞ்சுக்க, ஏமாத்திரமே அதிகமாக்கும்.